அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து சூப்பரான லஞ்சு பாக்ஸ் ரெசிபி. மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு தேவையானவை கோகோனட் ஆயில். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வைத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் வைத்து ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் துருவலை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கின்னு, இது வந்து வாசனை வர அளவுக்கு வதக்குனா போதும். நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கின்னு பொன்னிறமாலாம் வதக்க வேண்டாம். அதே கடாயை நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு உளுத்தம்பருப்பும் கடுகும் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து அடுத்தது ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டு ஏழு எட்டு முந்திரி வந்து நம்ம வந்து போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கின்னு நல்லா வதக்கிட்டு இதுக்கு வந்து நெய் சேர்த்தா சூப்பராக இருக்கும், அல்லது கோகோனட் ஆயில் சேர்த்தா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய்க்கு மட்டும் கோகோனட் ஆயில் போ போட்டிருக்கேன். அடுத்தது வந்து நான் வந்து எப்போதும் வந்து சமையலுக்குள்ள ஆயில் தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நெய் சேர்த்தா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குன்னு இது ஒரு வெங்காயம், மீடியமான வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். ஒன்றே கப்பு வந்து நான் சாதம் எடுத்தேன். இதுக்கு வடித்து வச்சு தனியாக சாதம் எடுத்து வச்சுக்கின்னு இதுக்கு பச்சரிசிலாம் வேணாம், சாப்பாடு அரிசியே போதுமானது. இப்போ வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி நம்ம வந்து இதில் சேர்த்துப்போம். பச்சை மிளகா வந்து பொடிசாக ஒன்று கட் பண்ணியிருக்கேன், ஒன்று வந்து கீரி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் வந்து பசங்களுக்கெல்லாம் வந்து மிளகாய் வந்து காரம் ஜாஸ்தியாக இருக்குன்னா பச்சை மிளகாவை முழுசாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா எடுத்துருங்க, வேண்டாம். இப்போ வந்து ஒன்று கீரி போட்டிருக்கேன். நல்லா இந்த பச்சை மிளகா வந்து காரம் இருக்காது, அதனால் கீரி போட்டிருக்கேன். பொடிசாக ஒன்று கட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதையும் வந்து வதக்கி விட்டுக்குன்னு இதுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு முக்கால் பதத்துக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு போட்டுக்கணும். ஒன்றேகால் கப்புக்கு ரெண்டு டீஸ்பூன் அல்லது மூணு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூனே போதுமானது. நான் ரெண்டு டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். முக்கால் பதத்துக்கு வெந்து நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மல்லி போட்டு அதையும் சேர்த்து வதக்கி விட்டுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இதுக்கு தேவையில்லை. இப்போ வந்து பாசிப்பருப்பு போட்டுட்டேன். முக்கால் பதத்துக்கு வேகணும். இது வந்து குழஞ்சி வெந்துடக்கூடாது இந்த பாசிப்பருப்பு. இது வந்து முக்கால் பதத்துக்கு தான் வெந்து வரணும். பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குன்னு சூப்பராக இருக்கும். லஞ்சு பாக்ஸுக்கும் சாப்பிட்லாம், நம்ம மதியமும் செய்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். தேவையான அளவு சாதத்துக்கும் உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த கப்புக்கு சேர்றீங்களோ அந்த கப்பு அளவுக்கு நீங்கள் வந்து இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், முந்திரிலாம் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கங்க. ஒரு ஒன்றே கப்புனா இது வந்து என்னோடய செய்முறையே கரெக்டானது. இப்போ வந்து சாதத்தை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வைங்க.
அடுப்பை வந்து ஹையில் வைக்க வேணாம். இப்போ ஒன்றேகால் கப்பு அளவுக்கு சாதத்தை வடித்து உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம போட்டுக்கின்னு நல்லா வந்து குலைவாக இருந்துடக்கூடாது. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம வந்து இந்த தேங்காவை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் மறக்காமல் புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முழுமையாக எனது வீடியோ பாருங்கள். அனைவரும் எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும், லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கோகோனட்டையும் நம்ம வந்து கலந்து இப்போ தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். மேலே நெய் விட்டால் சூப்பராக இருக்கும். அருமையான லஞ்சு பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.